ராகி அடை செய்கிறதுக்கு சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, கேரட் 1, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கசூரி மேத்தி கொஞ்சம் எடுத்திருக்கேன்.
வெஜிடபிள் கட்டரில் இது எல்லாத்தையும் போட்டு பொடியாக கட் பண்ணிக்கலாம்.
ராகி மாவு நான் வீட்டிலே அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ராகி மாவு 2 கப் எடுத்துக்கலாம். அதுக்கு 3/4 கப்பு கோதுமை மாவு. கோதுமை மாவு சேர்க்குறதுனால அடை சாஃப்டாக இருக்கும், ஹார்டாக இருக்காது. ராகி மாவு வீட்டிலே ரெடி பண்ணணுன்னா கடையிலேருந்து முழு ராகியை வாங்குங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நைட் ஃபுல்லாக ஊற வைங்க. மறுநாள் காலையில் தண்ணியை வடிச்சிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பும் கட் பண்ண காய்கறிகளையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். கால் மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அடையாக செஞ்சிடலாம். கையை தண்ணியில் நனைச்சிட்டு ஒரு சூடான தவாவில் இது போல் அடைகளாக தட்டுங்க. பாலித்தீன் கவர்லேயும் இது போல் ப்ரெஸ் பண்ணி தவாவில் போட்டு எடுக்கலாம். இதுலேயே வெங்காயம், பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கிறதுனால சைட் டிஷ் தேவைப்படாது. நீங்கள் வேணும்னா தேங்காய் சட்னி போட்டுக்கலாம். இட்லி மாவு இல்லாத நேரத்தில் இதை நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த சத்தான ராகி அடையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.